ஹாய் வேல்ஜோதி உறவுகளே, வணக்கம். கந்த சஷ்டி இன்றைக்கி நாலாம் நாள் ரொம்ப இனிதாகவே முடிஞ்சு. ஆனால் இடையில நிறைய சோதனைகள்லாம் வந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி வர்றது தான் கந்தன் நமக்கு கொடுக்குற சோதனையாக இருக்குது. நான் தாண்டி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா காலையில் மாலையில் விளக்கேற்றி தீபம் ஏற்றும் போது ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்கிறத டைரியிலே எழுதுவேன். எழுதிட்டு தீபாரதனை காட்டிடுவேன். காலை ஈவினிங் கோயிலுக்கு போவேன் அபிஷேகம் பார்க்க. இல்லைன்னா மார்னிங் கோயிலுக்கு அபிஷேகம் பார்க்க போவேன். ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் கண்டிப்பாக நான் அபிஷேகம் பார்த்துருவேன். கண்டிப்பாக அபிஷேகம் பாருங்கள், ஆராதனை பாருங்கள். நான் போய் பார்த்துட்டு வந்து தான் வீட்டில் தீபம் போடுவேன். ஈவினிங் காலையிலனா பிரம்ம முகூர்த்தத்திலே தீபம் போட்டுட்டு நான் போயிட்டு வந்துடுவேன். எவ்வளவோ பிரச்சனைகளில் இருந்து கந்தன் நம்மளை வெளியில் கொண்டு வருவாருன்னு நான் நம்பிக்கையில் இருக்கேன். நம்பினாதான் எந்த செயலுமே இருக்கும். ஆறாவது நாள் கண்டிப்பாக சஷ்டி அன்னைக்கு எல்லாருமே தினைமாவு தீபம் போடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். தினைமாவு தீபம் போடுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அது கந்த சஷ்டி அன்னைக்கு போட்டிங்கன்னா ரொம்ப நற்பலன் உண்டாகும். கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி. கந்தனுண்டு கவலை இல்லை, குகனுண்டு குறை இல்லை, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை. என் கந்தன் இருக்கையில் வேற என்ன கவலை எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. என்னோடய யூடியூப் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நான் மனமார்ந்த நன்றி சொல்கிறேன். நான் இன்னும் அடுத்த கட்ட படிக்க கொண்டு போகிறதுக்கு எனக்கு வழி நடத்தி செல்ல என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர்.